உங்களுக்கு தேவையான அனைத்தையும் நீங்கள் எப்படி பெறலாம்? இதற்கான ரகசியத்தை இப்போது பார்க்க போகிறோம். நீங்கள் தயாராக இருந்தால் இதோ அந்த ரகசியம், கேளுங்க. அவ்வளவுதான். வாழ்க்கையில நாம் மிகச் சிறப்பாக கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு கலை இருக்கிறது என்றால் அது கேட்கும் கலைதான். கேட்பது என்றால் என்ன? உங்களுக்கு என்ன வேண்டும் என்பதிலே தெளிவாக இருப்பதுதான் அது. இதற்கான சூத்திரம் மிகவும் வியப்பானது. கேளுங்கள், அது உங்களுக்கு தரப்படும் என்பதுதான் அந்த உண்மை. நீங்கள் ஒரு சிறந்த உழைப்பாளியாக இருந்தால் மட்டும் போதாது, நீங்கள் சிறந்த முறையில் கேட்பவராகவும் இருக்க வேண்டும். கேட்பது மற்றும் பெறுவது குறித்து மூன்று முக்கியமான விஷயங்களை இப்போது பார்க்கலாம். முதலாவது விஷயம், நீங்கள் கேட்கத் தொடங்கும் போது உங்கள் மனதளவிலும் உணர்வளவிலும் ஒரு தனித்துவமான மாற்றம் தொடங்குகிறது. அது எப்படி நடக்கிறது என்று எனக்கு தெரியாது, ஆனால் அது நடக்கும் என்பது மட்டும் உறுதி. ஒரு பொத்தானை அழுத்தியவுடன் இயந்திரங்கள் வேலை செய்யத் தொடங்குவதைப் போல நீங்கள் கேட்கத் தொடங்கியதும் அனைத்தும் நகரத் தொடங்கும். அது எப்படி வேலை செய்கிறது என்று நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. அதை சரியாக பயன்படுத்தினால் போதும். சில மனிதர்கள் எப்போதும் வேர்களை பற்றியே ஆராய்ச்சி செய்து கொண்டிருப்பார்கள். ஆனால் புத்திசாலிகள் பழங்களை பறிப்பதில் கவனம் செலுத்துவார்கள். பெறுவதற்கான ஆரம்பமே கேட்பதுதான். அதனால் முதலில் கேட்கத் தொடங்குங்கள். இரண்டாவது விஷயம், பெறுவது என்பது தானாக நடக்கும் ஒரு செயல். இது உண்மையானால் கிடைப்பதில் எந்த பிரச்சனையும் இல்லை என்றுதானே அர்த்தம். அப்படியென்றால் எங்கே தப்பு நடக்கிறது? கேட்க தப்புவதுதான் இங்கே மிகப்பெரிய பிரச்சனை. உங்களை நீங்களே ஒருமுறை சோதித்து பாருங்கள். கடந்த ஒரு வருடமாக நான் தினமும் ஓடி ஓடி உழைத்தேன், ஆனால் என்னுடைய இலக்குகளை பற்றி நான் ஒரு இடத்தில் கூட எழுதி வைக்கவில்லை என்று நீங்கள் சொன்னால், நீங்கள் ஒரு நல்ல உழைப்பாளியானால் எதையும் கேட்க தெரியாதவர் என்றுதான் அர்த்தம். இந்த நிலையை நீங்கள் மாற்ற வேண்டும். மூன்றாவது விஷயம், இந்த உலகில் வெற்றிக்கு எப்போதுமே பற்றாக்குறை இல்லை. அது யாருக்கும் அளந்து கொடுக்கப்படுவதில்லை. வெற்றி என்பது ஒரு மிகப்பெரிய கடல் போன்றது. அங்கே தண்ணீர் வற்றவே வற்றாது. ஆனால் சில மனிதர்கள் அந்த கடலுக்கு ஒரு சிறிய கரண்டியோடு செல்கிறார்கள். கடலின் பிரம்மாண்டத்தை எண்ணி பாருங்கள். உங்கள் கையில் இருக்கும் கரண்டியை தூக்கி எறிந்துவிட்டு குறைந்தது ஒரு பெரிய வாளியையாவது எடுத்துச் செல்லுங்கள். அப்பொழுதுதான் உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். மற்றவர்கள் உங்களை பார்த்து ஏளனம் செய்ய மாட்டார்கள். இலக்குகளை நிர்ணயம் செய்வதில் இரண்டு வழிகள் உள்ளன. முதலாவது புத்திசாலித்தனமாக கேட்பது. எதையோ முணுமுணுக்காதீர்கள். அப்படி செய்தால் உங்களுக்கு எதுவும் கிடைக்காது. உங்களுக்கு என்ன வேண்டும் என்பதில் மிகவும் தெளிவாக இருங்கள். எவ்வளவு அகலம், எவ்வளவு உயரம், எப்போது வேண்டும், என்ன நிறம், எவ்வளவு தொகை, உங்களுக்கு என்ன வேண்டும் என்பதை துல்லியமாக விவரியுங்கள். உங்கள் இலக்குகள் ஒரு காந்தத்தை போன்றவை. நீங்கள் அவற்றை எவ்வளவு ஆழமாக விவரிக்கிறீர்களோ அவ்வளவு வேகமாக அவை உங்களை நோக்கி இழுக்கும். இரண்டாவது, ஒரு குழந்தையின் நம்பிக்கையோடு கேளுங்கள். பெரியவர்கள் எதையும் சந்தேகத்தோடு பார்ப்பார்கள். ஆனால் ஒரு குழந்தை எதையும் முழுமையாக நம்பும். எனவே திட்டமிடும் போது ஒரு புத்திசாலியான பெரியவரை போல திட்டமிடுங்கள். ஆனால் அதை நம்பும் போது ஒரு குழந்தையைப் போல முழுமையாக நம்புங்கள். அப்போதுதான் உங்கள் வாழ்க்கையில் அற்புதமான விஷயங்கள் நடக்கும். இதை வெறும் தொண்ணூறு நாட்களுக்கு மட்டும் முயற்சி பண்ணி பாருங்கள்.
ஒருவேளை இது வேலை செய்யவில்லை என்றால் நீங்கள் எப்பொழுதும் போல உங்கள் பழைய முறைக்கே திரும்பிச் செல்லலாம். ஆனால் இந்த தொண்ணூறு நாட்கள் மட்டும் இதை முழுமையாகச் செய்யுங்கள். செயலில் இறங்குபவர்களைத்தான் இந்த உலகம் எப்போதும் மதிக்கிறது.